பொறிச்சொல் போட்டிருந்தேன்.
ஓ, போட்டாச்சோ.
தினக்கவி எழுதி பார்ப்போம்.
ஆ, நன்றி. இன்றைய நாளுக்கான தினக்கவி இதோ வருகின்றது. சிவதர்சனி அவர்கள் வந்தால் ஓடி வந்து உட்காருங்கோ.
அனைத்து பாமுக உறவுகளுக்கும் இனிய உற்சாகமான செவ்வாய் பொழுதின் வணக்கம். தினக்கவி 2031 சிவதர்ஷினி ராகவன், சுவிட்சர்லாந்தில் இருந்து. புரட்டாதி சனி. சங்கடம் தீர்க்கும் சனி பகவான் இங்கமை காத்திட வேண்டியே புரட்டாதி சனியில் விரதமிருந்து சிறந்திடும் பண்பாடு நம்முடையதா. சங்கடம் தீர்க்கும் சனி பகவான் இங்குமை காத்திட வேண்டியே புரட்டாதி சனியில் விரதமிருந்து சிறந்திடும் பண்பாடு நம்முடையதா. கிரகங்கள் பகைத்திடும் போது விக்கினங்கள் தோன்றுதல் உண்டி. ஆலய தரிசனம் ஆன்மா சிறந்திட ஆகம விதிப்படி பூசையும் ஆக்கிடவே. கிரகங்கள் பகைத்திடும் போது விக்கினங்கள் தோன்றுதல் உண்டி. ஆலய தரிசனம் ஆன்மா சிறந்து விட ஆகம விதிப்படி பூசையும் ஆக்கிடவே. உணவை விடுத்தும் அன்றி சுருக்கியும் உள்ளம் தூய்மையாய் ஆக்கி வைத்து, உணவை விடுத்தும் அன்றி சுருக்கியும் உள்ளம் தூயதாய் ஆக்கி வைத்து, உளத்தில் மாறாத பக்தியோடு வாழ்ந்திட பெருமை சேருமன்றோ. உள்ளத்தில் மாறாத பக்தியோடு வாழ்ந்திட பெருமை சேருமன்றோ. நன்றி, வணக்கம்.
வணக்கம்.
இனிய காலை உற்சாக வணக்கம். கலைவாணி மோகனுக்கு nadamohan அவர்களுக்கு இணைத்து பாமுகம் வந்து தியானுடேசன்.
ஏன் பொறிச்சொல் வருது?
இன்றைய பாமுக பொருட்கள் செவ்வாய்க்கிழமைக்குரியது.
தினக்கவி போட இல்லையா?
இனிய காலை உற்சாக வணக்கம். கலைவாணி மோகனுக்கு nadamohan அவர்களுக்கு இணைத்து பாமுகம் வந்து தியானுடேசன்.
சரி,
தினமொரு பாமுக கதை செவ்வாய்க்கிழமைக்குரியது. 1919வது ஆக்கமாகும். சிதறிப்போன எண்ணங்கள். முடங்கப்பட்டது நான் மட்டும். என் எண்ணங்கள் யாவுமே நேச காற்றின் தீண்டுதல். கோரக்காற்று வீசுந்த என் வாழ்விலே அழகிய சிந்தனை விதைத்தேன். பூவிதியே உதிக்கும் எண்ணம் அது வாடியதும் வாய் மூடி நிற்கும். இருட்டும் வெளிச்சமும் தரும் இன்பமும் துன்பமும் மனதில் ஆழத்தினுள். குழம்பிய மனதை ஏதும் செய்ய தெரியவில்லை. மனதின் ஆழத்தினுள் தனிமை கொடுமை. நிகழ்கால வாழ்வில் நிச்சயமில்லா தருணங்கள். நேசம் பாராட்ட பாசம் பகிர வாழ்த்து பெற தனிமை எனக்கு கவலை அளித்தது. இன்றைய வாழ்க்கை பயணத்தில் பல்வேறு சம்பவங்கள், சந்திப்புகள், அழுகை, சிரிப்பு, பாதைகள் மாறியது. துக்கம் தொண்டை அடைத்தது. என் கணவரை எண்ணிக்கொண்டது. மேடையேறி தனிமையில் பாராட்டும் கிடைத்தது. நன்றி, வணக்கம்.
நன்றி, நன்றி, வணக்கம்.
இனிய காலை உற்சாக வணக்கம். கலைவாணி மோகனுக்கு nadamohan அவர்களுக்கு எனக்கு.
ஆ, பொறுங்க பொறுங்க பொறுங்க. கவலையாக இருந்தாலும் ஒரு சந்தோஷமான நிகழ்வு உங்களுக்கும் அண்ணாக்கும் சேர்த்து தானே அது. நன்றி, நன்றி, வணக்கம்.
நேவி சிவில் சார் தர இல்லையா? இல்லை, அவர் தர இல்லை. சரி, கேட்டது ஒரு முறை சொல்லுங்க. தினக்கவி 2 வந்திருந்தது. சிவதர்சனி அவர்கள் மற்றும் ஜெயானர்சன் அவர்கள்.
வணக்கம். சுதர்சினி அவர்கள் புரட்டாசி சனியை பற்றி அதை பற்றி கூடுதலாக சொல்லியிருந்தார். ஜெயநரசன் அவர்களும் தன்னுடைய இதை பற்றி தான் சொல்லியிருந்தார். கவலையாகவும் இருக்கிறார், அதே நேரத்தில் சந்தோஷமா இருந்தேன்னு தான் சொல்லியிருந்தார். சிறப்பு வாழ்த்துக்கள். அவர் இந்த வயதுல எவ்வளவு பெரிய பெருமையை சேர்த்ததுக்கு என்ன கவலைப்பட தேவையில்லை. பெருமை தான் இப்படி எல்லாத்துக்கும்.
உண்மைதான். இவ்வளவு அது அடுக்கடுக்கு அடுக்கடுக்காக சொல்லிக்கொண்டே போகலாம். வயதை சொல்லக்கூடாது. ஒரு கோவம் வரும்.
எல்லாத்துலயுமே அவரை பொதுவா எடுக்கலாம்.
ஜெயமலர் அவர்களே, இந்த வயதில் மட்டும் சொன்னார் கோவம் வரும்.
உதாரணத்துக்கு
சரியா?
இல்ல, அது அப்படி என்றது இப்ப அது சரி, என்றாலும் அது பெரிய சாதனை தான். என்ன இருந்தாலுமே
இல்லை, உண்மை. அது நான் 2 பேரை எப்பவும் விட்ட
இவரெல்லாம் 2 ரயில் எடுத்து 3 ரயில் எடுத்து போகணும்னு கதை கேட்க நான் நின்ற கற்பினோட நான் இதுல பக்கத்துல இருக்க டவுனுக்கு கூட தனியா போக மாட்டேன்.
இல்லை, நான் ஒவ்வொரு நாளுமே 2 பேரை ஒரே வயது தான். ஜெயநரசன் அவர்களுக்கும் எனது ஆன்ட்டிக்கும் ராஜேஸ்வரி பாலசுப்ரமணிக்கும் 2 பேரையும் எப்பவும் வீட்டில் சொல்லிக்கொள்வேன். உண்மையில் வெக்கமாக இருக்கும் எங்களுக்கு 2 பேரும் நினைச்சா. என்னென்னா 2 பேரும் இப்படி தான் வீட்லேயே அவர் சொல்லுவார், எனக்கு கால் நோவுதுன்னு சொல்லுவார்.
ஆக்டிவ்.
பார்த்தா அங்கே ஃபேஸ்புக்கில் வரும், இன்றைக்கு நான் நடந்து போய் இந்த பார்க்குறேன் நிற்கிறேன், இல்லாட்டி இந்த பீச்சில் நிற்கிறேன், நேற்று போட்டு கிடந்தது தான் படித்த யூனிவர்சிட்டிக்கு போய் பார்க்குறேன்னு சொல்லி. நமக்கு பக்கத்தில் உள்ளதுக்கு மழையாக இருக்குது, குளிராக இருக்குது, இந்த காலோட போகிறதோ எவ்வளவெல்லாம்
இல்ல போக முடியாத நிலைமையும் தான். இப்ப எனக்கெல்லாம் ஒரு இடத்துல நடந்து கொண்டு தூர இடத்துக்கு போக இல்லாது, இப்ப நடக்க இல்லாது.
ம்
இப்ப இந்த போன முழுக்க வீட்டுக்கே இருக்கிறேன் ஆசையே இல்லாது, முழங்கால் இன்னும் ஏறாத அளவில் இருக்கிறேன்.
ம் ம்
இவ்வளவு யோகா செய்து இவ்வளவு எல்லாம் செய்தும் எனக்கு ஒன்றும் சரி வருது இல்லை, என்னன்னு தெரியல.
ம் சரி வருது இல்லை.
ஆனால் சில பேர் 2 ரயில் எடுத்து
மற்றது 2 பேரும் என்னென்னா 2 பேரும் கார் ஓடுற ஆக்கள் இல்லை. இவங்க 2 பேருமே ட்ரைவ் பண்ணுற இல்லை, ட்ரெயின் தான். அவரும் ட்ரெயின் தான், இவரும் ட்ரெயின் தான். அப்போ உண்மையில் இவர்கள் இது வந்து உண்மையில் நினைச்சா நமக்கு வைக்கம். எதுவும் அரைவாசி காவாசி கூட நாங்கள் செய்ய மாட்டோம்.
ஒன்று காவாசின ஒரு துளி கூட எங்களால செய்ய இயலாது. மற்ற அந்த நம்ம இதுவும் இல்லத்தான், அந்த மன திடனும் இல்லத்தான்.
ம்
ஒரு பயம் எப்பவும் இருக்கு வருவதுண்டே. ஆனா இது அந்த வந்த காலத்துல இருந்து இப்ப மட்டும் கோயில் என்றாலும் சரி என்னென்றாலும் சரி அவர் அதுக்குள்ளேயே இல்லாம மற்ற எழுத்துத்துறை அது எல்லாத்துக்குள்ளேயும் சொல்ல போனால் நாங்கள் நினைச்சும் பார்க்கல
அதுதான் அந்த இடத்துல நிற்பார். ம் ம் ம்
அளவுக்கு இருக்கிறார். வாழ்த்துக்கள். இப்படியே இருக்கணும், தொடர்ந்து இப்படியே இருக்கணும். எல்லாத்துலயும் ஒன்றிலேயும் விடக்கூடாது, மேல சோறக்கூடாது. இப்ப கொஞ்சம் சோர்வா இருந்தேன்னு கதைச்சாலும் அதுவும் சோறக்கூடாது.
அம்மா முத்தையா வந்திருக்காக, வீரையா வந்திருக்காக, வாமா மின்னலி இப்படி புசுக்கன்னு வந்து புசுக்கன்னு போகுமல்லோ.
கலையோட ஒன்றும் இல்லை.
அது போல இப்போ நவலாக்கா வந்தவர் என்ன அந்த மின்னலி வந்தார், நின்றார், அவரை பற்றிய வாய்ச்சதை சொன்னார்.
ம். மின்னலே மின்னலே.
ஆள் இல்லை. இப்போ தட்டி கொடுப்பு நேரம்.
அதான் அது சிறப்பான வியாக்காக்கும் தர்ஷினிக்கு வணக்கம் மாமி.
சம்போ சம்போ சங்கர சிவசிவா. சரி, அடுத்த தொகுப்பாளர் இன்றைக்கு வருவார்.
நானும்
2 தொகுப்பாளர்களும் இனி அடுத்த செவ்வாய்க்கிழமை 2 தொகுப்பாளர்களும் சந்திக்கலாம்.
அவர் அரசியல் அதான் முதல்ல நான் சொல்லி சொன்னேன்.
எப்படி எப்படியாக போகுது. சரி,
ஜனாதிபதி இப்ப அந்த இதை சொல்லி சொன்னேன், இப்ப வர போறான்னு. நானும் ரெண்டு பேருடைய கவிதையும் கேட்டேன். தினக்கவி மிக மிக சிறப்பாக இருந்தது. லியாக்காவாக அவர் இந்த சொல்லுவார்கள் தான், சந்தோஷத்திலேயே வாணி கண்ணீர் வரும். அந்த அது ஆனந்த கண்ணீர்லாம்
இல்ல, அவருக்கும் சேர்ந்து தானே அது கொடுத்தது. இப்ப அவருக்கு மட்டும் இல்ல. இப்ப ஆன்மீக பாலம்.
வாணி கேக்குறேன். நான் இப்பதான் வந்தேன்னா தீ இதுகள்
மின்னலே மின்னலே வாங்க, மின்னலே நில்லுங்க மின்னலே.
அதனால சத்தங்கள் கேட்டுட்டு வந்து நான் ஓ பண்ணிட்டு நான் இந்தால நான் இதுல பாட்டி நான் நின்றா கட்டாயமா வர்றேன்.
இல்ல, அதான் ஒரு பகுதியா.
நான் வாணி இல்லாத நேரம் நான் வர முடியாது.
சரி சரி, இல்லாட்டா யாரும் வரையல.
அதனால சரி, நீங்க சொன்ன சரி, நான் தட்டி கொடுக்குற இதுகளுக்கு வாரையில தான் மன்னிப்போட ஏற்றுக்கொள்வீர்கள் நினைக்கிறேன். காலையில
மன்னிப்பு ஒண்ணும் வேண்டாம். இல்ல எனக்கு கூட அந்த சிரிப்பு அந்த படத்து ஞாபகம் வந்தது. புதுக்கட்டு மின்னலே வந்து
அது நல்லது நீங்க சொன்னது. நான் டீ போட்டு கொண்டிருந்தேன். நான் குடிச்சிட்டு சிவதத்தின் நிகழ்ச்சிக்கு பங்கு பெற்றுவோம் நினைச்சேன்.
சரி, சரி,
நான் பரவாயில்ல. உண்மையிலேயே
நீங்கள் உங்களை மின்னலே மாதிரி அடுத்த மின்னலேயும் காணல. சத்தம்
அவர் டைமுக்கு தான் வருவார்.
அடுத்த மின்னலா? நான் பொதுவாக தட்டி தாரன் வாணி ஒவ்வொரு நாளும் காலையில இருந்து இந்த நிகழ்வுகளை மிகச் சிறப்பாக ஒளிபரப்பு செய்து கொண்டிருக்கிற வாணிக்கு உண்மையிலேயே மகிழ்வான வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். அதே நேரம் பொறிக்கவிதை தாராக்கள், சிந்தனை தாராக்கள், எனக்கு ஆசை அந்த சிந்தனை நேரம் மிஸ் பண்றேன். ஒரு நாள் தானே சிந்தனை தர முடியலையேண்டு சிந்தனை நேரம் தருபவர்களுக்கும் மற்ற கவிதை தினக்கவி தருபவர்களுக்கும் எல்லோருக்குமே வாழ்த்துக்கள். அதை விட ஒவ்வொரு முறையும் ஒவ்வொரு தொகுப்பாளர்கள் செய்து கொண்டிருக்கிறீர்கள். அத்தனை தொகுப்பாளர்களுக்கும் இனிய நன்றிகள். குற்ற உணர்வு இருக்குதான்
நீங்க கேளுங்க, இப்பதான் வாணி என்னதான் சொல்ல போறேன். நாளைக்கு சிறப்பு தொகுப்பாளர் நகுலா சிவநாதன் அவர்கள் பொறுப்பேற்கிறார் என்று இப்ப இதுக்கு முதல் சொல்ல எடுத்த அப்படி இருக்கிறா இனித்தான் சொல்ல போறான்.
என்ன
கேளுங்க
பொறுப்பேற்கிற விளங்கையில என்ன வாணி?
வாணி சொல்லுவார் தானே, நாளைக்கு நாளைய நிகழ்வை நகுலா சிவநாதன் அவர்கள் பொறுப்பேற்று நிகழ்ச்சியை நடத்தி கொண்டிருப்பார் முடியும் வரை.
நாளைக்கு புதன்கிழமை நான் 10:30க்கு தான் வருவேன்.
அந்த அந்த டைம் தான் வருவாங்க. சரி, அது பிரச்சனை இல்லை. நிக்கிற நேரங்கள்ல ஒரு ஒத்துழைப்பையும் ஒரு உற்சாகத்தையும் எல்லாரும் கொடுத்து கொள்ளுங்க.
மன்னிச்சு கொள்ளுங்க. சில நேரங்கள்ல வந்த உடனே வீட்டு வேலைகள் கலப்புகள் அப்படியும் இருக்கிறது, அதுகளிலும் ஆழ்ந்து விடுவேன். இன்றைக்கு நான் நேரத்துக்கு இப்ப இதுகள் சொல்லிக்கூட வந்துட்டு
இப்ப சனி பகவானுக்கு இவ்வளவு ஏத்திட்டீங்களோ? எள்ளெண்ணெய் தீபம்.
எள்ளெண்ணெய் தீபம் போன சனி ஏற்றியாச்சு. ஏனண்டா வாணி, வார சனி வந்து நான் கம்பன் விழா பரிசுக்கு செல்லுறேன் வார சனிக்கிழமை. அதனால அடுத்த சனி ஏற்ற வேணும், இல்லாட்டி அங்கால ரெண்டு சனியும் கும்ப பூசைக்கு வந்துடும். போன சனி நான் போய் ஏற்றிட்டேன்.
அதெல்லாம் இப்ப கும்பம் கும்பம் இல்லை. நேற்று ஐயா சொன்னார், அதெல்லாம் இப்ப பாக்குறது இல்லையா? எல்லாரும் காசு வந்தா என்னத்தை பாக்குறது?
பாக்குறது இல்லையா? கேட்கல வாணி.
இப்ப கும்ப பூசையிலேயும் சனியன் இருக்கிறார் தானே வந்து.
அது என்னவோ எனக்கு தெரியல, என்ன ஐதீகமோ தெரியா.
இல்ல இப்ப சனியன் போகட்டும்னு தானே வாணி நாங்கள் அதை எரிக்கிறோம்.
மணி ஐயா நேற்று சொன்னா நவராத்திரிக்கும் இதுக்கும் சம்மந்தமே இல்லை. இப்போ அப்படித்தான் சொல்லுவார்கள்.
அதான்
இப்போ ஒரு காலத்தில் அப்படி சொன்னார், ஒரு காலத்துக்கு இப்படி சொன்னார்.
அதான்
சந்தர்ப்பத்துக்கு ஏற்ற மாதிரி மற்ற இது
இல்ல இல்ல ஐயா சொன்னதும் உண்டு சரிதான். இப்ப தொடர்ந்த சனி வந்து நவராத்திரிக்கு எரிக்காம விட்டோம்னா அந்த சனியன் போகுதா?
ம்
இல்லத்தான், அது இருக்கிற சனி இருக்குது.
ஆ இருக்கிறது இருக்குதானே.
சரியா. முந்தி தொடக்கம் அப்படி சொல்றவையில கும்ப பூசை வந்து வீட்டுல ஏனண்டா கும்பம் வச்சா தனியனுக்கு எரிக்க கூடாண்டு அந்த நல்லெண்ணெயில தான் எரிக்கிற நாங்கள்.
அதான்.
அதனால சில நேரம் அதை நெய் விளக்கு ஆக்கினோம். அதுதான் உண்டு, நெய் விளக்கு ஆக்கினோம்.
ஓ
கும்ப பூசைக்கு எரிக்கிறது இங்க சிவன் கோயில்ல நெய் விளக்கில தான் எரிக்கலாம்.
என்ன கும்பபூசை கண்டா
இருக்கலாம்.
இல்ல அதான் கும்ப பூசைக்கு வார இறுதி 2 கிழமையும் 12ஆம் தேதிக்கு பிறகு வார 2 கிழமையும் நெய் விளக்கு போட்டு தானே எரிப்பினோம்.
இல்ல அந்த
இது நல்லா இருக்கே. இப்போ அந்த அந்த எள்ளுன்றது இதுக்குரியது தான் அது.
ம் ம்
சனி பகவானுக்கு அந்த கருப்பெண்ணெய் எள் விட்டு தானே அதுக்குள்ள பொட்டலத்துக்குள்ள போட்டு செய்கிறது.
சனிக்கு
அதில் நெய் இப்போ வந்துட்டுது. இப்படிதான்
இல்ல
சரியா
money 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 making.
அதான் சொல்றேன், ஒவ்வொரு ஒவ்வொரு காரணங்களை சொல்லி நம்ம எங்களுக்கு முந்தி தொடக்கம் கும்ப பூசைக்கு எரிக்க கூடாது ஐயா ஆக்கள் காலத்திலேயே எனக்கு சொன்னது ஞாபகம். அதனால நான் செய்கிறேன் சனியனை வீட்டில இருந்து அகற்ற வேணும். கொடுப்பவனும் சனியன் கெடுப்பவனும் சனியன் என்று சொல்லுவார்கள்.
அப்போ இந்த வருஷம் புரட்டிட்டோம்.
அதனால நான் இந்த ஐதீகம்
இப்போ அடுத்த வருஷம் வந்து இருக்கிறபடி தானே திரும்ப போகிறோம்.
அதைத்தான் சொல்றேன். ஆனா அதோட சில பேர் வந்து தேசிக்காயில இருக்கிறார்கள் அந்த கும்பபூச டைம்ல.
இல்ல கும்ப அதுக்கே இருக்கிறவையா தேசிக்காது தெரியாது, சும்மா இருக்கிறவையா நான்
ஆமா.
தேசிக்காயன்றதை சொல்கிறேங்க. வெட்டி இதா கோது இல்லையா?
இல்ல தேசிக்காய் கோதுக்கு தேசிக்காய
கோது
அத
புளிஞ்சு
அது நெய் விட்டு அது அம்மனுக்கு செய்கிறது.
புளிஞ்சு விட்டு
அதைத்தான் சொல்றேன்.
அது அம்மனுக்கு ஆமா
ஆனா அந்த சனியன் தெரியாதுதான். அப்புறம் அடுத்த வருடம் புரட்டாசி சனி வருதுதான்.
எல்லாம் ஒவ்வொரு நம்பிக்கையின் அடிப்படையில் செய்கிறோம்.
நம்பிக்கை தான்
அதான் அதான்.
சிலருக்கு சரி வருது, சிலருக்கு
எல்லாரும்.
டிவியால முழுக்க நாங்களும் எரிக்காம இருக்கிறோம்.
இதான்
அப்ப எங்களுக்கு என்ன நடக்குது?
அது இல்லை. அதுதான் நான் யோசிக்கிறது.
நீங்க வேற மதம் அல்ல, மதம் வேற என்று இங்க
இல்ல மதமோ ஏதோ மனுஷர் தானே இப்ப எல்லாரும் தான் மனுஷர் தானே நாங்களும்.
இல்லை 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 இல்லை, மதம் என்றாலும் மனுஷர்கள் தானே, மனுஷர்கள் தானே. இப்போ நானும் யோசிக்கிறது. இப்போ எங்கள்லாம் குறுப்பு பார்க்குறோம், இன்னும் எல்லாம் பார்க்குறோம்.
ஆமா.
அப்புறம் அதை மனதுக்குள்ளே எடுத்துகிட்டு ஹப்பியண்டை ஏற்றுக்கொள்கிறோம்.
எல்லாம் மனம். ம்
சேடாக சொன்னால் கவலைப்பட்டு கொண்டு திரிகிறோம். அது சும்மா பிள்ளை தரைக்கு விழுந்தாலும் ஐயோ இவர் சொன்னபடி நான் கேட்குறோம். அப்போ நான் இப்போ கல்யாண குரூப்பில் இருந்து எல்லாத்தையும் யோசிக்கிறது. காலையிலும் யோசிச்சேன், ஜெயமலர் சொன்ன மாதிரி மற்ற எல்லா மதத்தினர்களும் இருக்கிறார்கள் தானே, எதை பார்க்குறார்கள், எல்லாம் நல்லதான்
அதான்.
யா யா அது வாணி எங்கட மனம்தான்.
நடக்குது, நடக்கிறது நடந்தே ஆகணும்.
மற்றது நாங்கள் அப்படி எண்ணிக்கொண்டு கொண்டு தீயது நடந்தா ஐயோ இதுக்காகத்தான் நான் இன்றைக்கு எரிச்சு விட்டுட்டேன் தீயதுல
இல்லை இப்போ அவன் மதத்துக்கும் இதுக்கும் சம்மந்தம் இல்லை, மரங்கள் தான். இப்போ சனி பகவான்டா இப்போ அவங்களுக்கு தானே சனி பகவான் இருக்கும், இல்லாமல் இருக்கும்,
இல்ல. யா
அதான்.
செய்யலாம் தானே.
இதே நேரம் வாணி கடந்த 2022ஆம் ஆண்டு சனீஸ்வரன் எரிக்க போக எனக்கு விளங்காம இன்னொரு ஆள் வச்ச சட்டியில இருந்து நான் அந்த தீபத்தை ஏற்றி அந்த அதுல இருந்து ஏற்றி அப்படியே அதை சட்டியோட எரிய வச்சேன்.
இருக்கு.
அது வந்து கூடாதுண்டா ஐயருடனே அந்த முடிஞ்சா பிறகு கூடான்னு சொன்னாரு. என்ன வேறு யாரோ ஏற்ற போய் இல்லை இல்லைன்னு செய்யல. அப்ப எனக்கு முதல் தெரியல. ஆனா அந்த அந்த வருஷம் முழுக்களும் எனக்கு சில கஷ்டங்கள் இருந்ததுதான். அப்படி என்னோட வேறு ஒரு ஆள் தந்த வீட்டு துன்பத்தை நீக்கிறதுக்கு எரிக்கிற இதுல வந்து நாங்கள் ஏற்றக்கூடாது.
இல்ல என்று சொல்றீங்க.
அது அங்க
ஆனா ஒரு வருஷம் எங்க பக்கத்துல உள்ள கோயிலுக்கு போன பொழுது, அந்த எரிச்சதையே அடிக்கி அடிக்க வச்சிருந்தார்கள் அந்த சட்டியால.
ஓ ஓ
ஜனங்களும் வேற வழி இல்ல. அதெல்லாம் ஏத்திட்டு வந்தது.
ஓ கழுவி கழுவி செய்கிறவே நான் கழுவி கழுவி.
ஓ! அப்ப எவ்வளவு துரோகத்தனம் அது அப்படி பார்க்க போனா.
இல்ல கழுவி
அதோட இப்ப பெருமாள் கோயில்ல எல்லாம் இந்த இலங்கையில எல்லாம் வாணி எரிக்கிறதுக்கு இடம் இல்லையோன்னு ஒரு சொட்டு ஒரு 2 நிமிஷம் எரிஞ்ச உடனே தூக்கி தூக்கி போட்டுட்டு அடுத்த வச்சு வச்சு கொண்டு தான் இருக்குது.
இல்ல இப்ப அமெரிக்கா போன்ற இடத்துல நெய் விளக்கு தானம் அந்த சனீஸ்வரனுக்கு ஏத்தினோம்.
ம். ம்.
இப்ப சில இடங்கள்ல மாற்றங்கள் தான் செய்யணும்.
அது அது டொலர்ஸ் தானே,
அத
இல்ல அது டொலசுக்கு ஏத்த மாரி நெய் போகுதா இருக்கும்.
டொலர்ஸ் தானே, டொலர்ஸ் தானே
இடத்தை பொறுத்து.
அது என்னத்த சொன்னாலும் அந்தந்த விஷயங்க அந்தந்த முறை தான் செய்யறது.
அதான்.
செய்ய வேணும்.
அதான் அதான்.
இப்ப எள்ளுக்கு என்ன பிரச்சனை? நெய் நெய் வந்து நாங்க அம்மனுக்கோ மற்ற இதுக்கு தானே ஏத்துறது உண்மையில.
உம்.
ஆனால் அது ஐயா அவரிடம் கேட்கும், இப்ப இந்த எரிக்கணும் தானே, ஏன் என்ன காரணம்? இப்ப கருப்பு துண்டும் கட்டினோம் வெள்ளை
இல்லைன்னா நேற்றுன்னு
இல்ல கருப்பு
துண்டும் கட்டினோம் தானே.
சொல்றாரு.
துண்டு சனீஸ்வரனுக்காக. கருப்புல வந்து சனீஸ்வரன்
அல்ல அப்ப வெள்ளையும் இருக்கு தானே, வெள்ளையும் தானே
கருப்பு
இல்ல வெள்ளை துண்டு அதுக்கு பாவிக்கிற
விற்கிறார்கள்.
இல்ல இல்ல, கருப்பு தான் பாவிக்கிறோம்.
இல்ல, கருப்பு தான் பாவிக்க. எள்ள வந்து நீங்கள் இந்த
தோஷம் போகுமா?
இல்ல வாணி, பெருமாள் கோயில்ல எல்லாம்
தோஷம் போகும் அந்த.
அந்த
கருப்பும் விற்கிறார்கள் வெள்ளையும் விற்கிறார்கள்.
இல்ல இல்ல,
அப்படியா?
அது இல்ல இல்ல இது இருக்குது.
நான் ஒரு இடம் காணையில அப்படி.
நான் பெருமாள் கோயில்ல பாருங்கோ, யாழ்ப்பாண பெருமாள் கோயில்ல எல்லாம் ரெண்டும் பக்கத்துல பக்கத்துல இருக்கு.
அங்க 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 ஏதாவது தெரியாது. ஆனால் இப்ப அது நாங்க போய் கட்டிடம் கட்டுறதுக்காக அந்த ஒரு இடத்தை வச்சு பூசை பண்ணி கொண்டிருந்தவர்கள்.
இல்ல இல்ல கருப்பு தான் கட்டுறவே அங்கேயும். என்ன நீ
கருப்பு தான்.
கருப்பு போகுது வெள்ளையும் இருக்கு.
சொல்லிடு.
நான் இதுவரை காலம் நான் அப்படி காணையில. மற்ற இந்த கும்பம் வச்சால் சனீஸ்வரனுக்கு எள்ளு தீபம் ஏற்றக்கூடாதுன்றது சிலோன்ல இருந்தே நான் வழிமுறையாக பார்த்தேன்.
ஆமா. ஏற்றக்கூடாது. ஆமாம். கும்ப
அந்த அந்த கிழமை ஏற்ற விடாயின. அதே போல
அப்ப நீங்க அப்ப அப்ப ஐயர் சொன்னது அப்ப ஐயர் சொன்னது பிழையோ?
இல்ல வாணி, அது ஒரு ஐதீகம் இருக்கு என்னண்டா.
ஐயா நேற்று சொன்னவர் பிழையோ?
என்ன
ஐயா என்ன சொன்னவர்?
நேற்று சொன்னவர். இப்ப நாங்க தெரியாத தானே ஐயாட்ட கேட்கிறோம்.
ஓ
தெரியாத விஷயங்கள் தானே கேட்கிறோம். இப்ப நான் ஐயரை வேண்டாம், நான் ஐயாட்ட கேட்க மாட்டேன் கேள்வி.
ஓ
நேற்று ஐயாட்ட கேட்ட பொழுது நான் கேட்டேன். நான் ஐயா சொன்னார், அதுக்கும் இதுக்கும் சம்மந்தம் இல்லை. இது நவராத்திரி, அது புரட்டாச்சனி.
ஆனா வாணி, நாங்கள் ஐயா விடுங்கோ, நாங்கள் யோசிச்சு பார்க்க நவராத்திரியில நாங்கள் கும்ப பூசை வைக்க 9 பயறு உளுந்து எள்ளு போன்றவற்றை முளைக்க வைக்கிறோம்.
இதெல்லாம் ஐயா சொன்னவர். நாங்கன்ட்டு நீங்க வீட்டுல வைக்கிற கும்பத்தை சொல்றீங்க. நீங்க வைக்கிறீங்களா?
இல்ல இல்ல கோயில்ல
நவதானியம்
வீட்டுலயும் வைக்க போட்டுத்தான் வாணி, அங்க ஊர்லயே வைக்கிறோம்.
கோயில்ல
நாங்கள் கும்பம் வச்சுதான் 10ஆம் நாள் எடுக்கிறது.
இல்ல இல்ல, வீட்டுல இப்ப எல்லாரும் கும்பம் வீட்டுல வைக்கிறது இல்லை. நான் வைக்கிறது இல்லை.
நான் வைக்கிறேன் இல்லை.
நாங்க வைக்கிறோம். நாங்க எங்கட வீட்டு அம்மா வைக்க வருஷா வருஷம் வச்சு கொண்டு வருவா.
நான் வைக்கிறேன்.
இரவு ஏதாவது ஒன்று படைச்சு பால் என்றாலும் கடைசி படைச்சு நாங்கள் இங்க வந்து பாலோ ஏதாவது ஒன்றை
நவதானியம் போடுறோம்,
இல்ல இல்ல, 9 நாளும் நான் அது செய்யறேன்.
வச்சு கும்பிடுறோம்.
நான் ஏதாவது ஒன்று இரவுல வச்சு கும்பிட்றதை தவிர நான் கும்பம் இது வரைக்கும் வச்சது கிடையாது.
ஆனா கும்பம் வைக்கிறது ஊர்ல. இங்க எனக்கு இடம் காணாத அந்த பிரச்சனைகளால அதை வடிவா செய்தா அது வடிவா செய்யணும். அதற்காகத்தான் அது செய்வதில்லை. ஊர்ல அது தனிய சுவாமி அறையண்ட ஒன்று இருக்குத்தானே, ஆனபடியே அங்கே அது கட்டாயம் செய்வார்கள்.
கும்பம் வைக்கிற கொழு வைக்கிறது.
இல்ல இப்ப என்னன்னா, சந்தர்ப்பத்துக்கு வசதிக்கு ஏற்ற மாதிரி இப்போ கதைகள் எல்லாரும் படிக்கணும். ஐயர்லேருந்து முழு பேருந்தான் சரியா? இப்போ எல்லாமே ஒட்டுமொத்தத்தில் பார்த்தா மணி மேக்கிங், மணி தான் முக்கியமாக நிற்கிது.
மணி மேக்கிங்க நான் இல்லைன்னு சொல்லல வாணி.
இப்போ சுவிஸில் ஒருவர் சொன்னார், 18 ஃப்ராங்க் முடிஞ்சது எனக்கு.
20 பிராங்க் முடிஞ்சது எனக்கு அண்டைக்கு.
அர்ச்சனைக்கு 12, இதுக்கு 8, 20 கிட்ட பார் 8 ஃப்ராங்க்.
ஓமையா ஓம்வாணி, இப்ப இங்கேயும் அப்படித்தான். முந்தி 10 பவுனா இருந்த இந்த மாலைய பச்சை இதுக்கு ஒரு டிக்கெட் இப்ப அது 11 பவுன்.
என்னத்துக்கு?
பேந்தவைக்கு தச்சனை வேந்து என்ன அந்த உலக்கதுகள்
இறந்த ஆத்மாக்களுக்கு செய்கிறதுக்கோ?
இது அந்த மாலைய பட்சம் என்று சொல்லி இப்ப 15 நாள் ஐயா சொன்ன.
அதுக்கு அப்படி பேரை சொல்லாம நீங்கள் 2 பவுனுக்கு டிக்கெட் எடுங்கோ, சிவனுக்கிட்ட போங்கோ, இறந்தவர்களோட பேரை சொல்லுங்கோ. நீங்கள் நாங்கள் சொன்னா தானே பிரச்சனை வருது.
அதான்
ஓ, அது அது நீங்க சொல்றது சரி.
நார்மல் டிக்கெட் நான் அப்படி தான் செய்கிறேன்.
இப்ப நான் சொல்றது ஐயாவிடம் கொடுத்து அதுக்கண்டு செப்ப போட்டு செய்தால் அவ்வளவு காசுதான் முடியுது.
இப்போ நீங்கள் தப்பா போட அட்டா இருந்தால் ஆத்மாக்கள் போய் சாந்தி அடைய மாட்டணுமா?
25 பவுன் கிட்டத்தட்ட.
அப்படி அண்டு இல்லை, இதெல்லாம் உண்மையிலேயே காசு தான் சரியா? அதுக்குள்ளேயும் பார்ப்பார்களாம், இந்த மரக்கறி இருக்கோ, இந்த உப்பு இருக்கோ, இந்த இது இருக்கோ, அது இருக்கோ, இதுக்குன்னு சொல்லி கோயில்லையே ஒருவர் சொன்னார். இப்போ கொண்டு போனது சாமான்னாக்கா நான் அவசரத்தில் வேலையில் வாங்கிட்டு போகிறோம், அந்த மாதிரி தான் வந்து பார்க்குதாம், அப்படி எல்லாம் ஓகே இருக்குன்ட்டு. நீங்கள் அதை பார்க்குறீங்களா?
ஆனா இந்த ஊரு இந்த ஆலவாணி என்ன அரிசியும் மரக்கறி மாத்திரம்தான் கொடுக்குற.
இறந்த ஆத்மாக்களுக்கு சில மனுஷங்களா?
இங்க உப்பு, சில பேர் வெங்காயம், பிஞ்சு மிளகாய் தூள் அப்படி இப்படி.
இல்லை
ஆனா முக்கியமான சாமான் வந்து கிழங்கு, கத்தரிக்காய், கீரை, பருப்பு, அரிசி. இதை விட நீங்கள் ஏதாவது அவைகளுக்கு உதவணுமான இப்ப என்ன பயறு அப்படியான சாமான் கொடுக்கறது. இப்ப அது இது வந்து கோயில்ல வந்து பேருந்து எல்லாத்தையும் சமைச்சு போட்டு குளியல் சாப்பாடு கொடுக்க போறீங்க. இந்த இந்த அரிசி சாமான்கள் எல்லாம்.
இல்லை, ஒரு சமையலுக்குரியது. இப்போ நீங்கள் ஒரு கறி வைக்க போகிறீங்கன்னா அதுக்குரிய அவ்வளோ வைக்க வேணும்னா சொல்கிறது பழப்புளி உப்பு வேணும்னு வைக்க போகிறீங்க.
இல்ல இல்ல இல்ல, ஒவ்வொன்று ஒவ்வொன்றுக்கு ஒவ்வொன்று இருக்கு. வருஷம் பிறந்தால் நாங்கள் அந்த என்ன வருஷம் பிறக்காம இந்த ஏதோ ஒன்று சொல்லுவினோம், அந்த கீரை முருக்கங்காய் எல்லாம் சமைக்க கூடாது என்று சொல்லி சொல்லுவார்கள் எங்க வீட்டு.
இல்லை, நான் நீங்கள் அதை சொல்ல தேவை, அதுக்குள்ளே நான் வர இல்லை.
அப்படித்தான் இதுக்கும் ஏதோ அந்த சில மரக்கறிகள் முக்கியமானது இருக்கு.
இல்லை, மரக்கறியை சொல்லலை நான். அவர் ஐயாவே என்ன சொல்கிறார், இப்போ ஒரு கறிக்குரியது இப்போ எல்லாம் வைங்க. முதல்ல ஆரம்பத்தில் நாங்கள் இப்படி தான் நீங்கள் சொல்கிற மாதிரி தான் வச்சோம். மரவள்ளிக்கிழங்கு கட்டாயம் கட்டாயம் வாழைக்காய் வேணும் கட்டாயம், அரிசி பருப்பு அப்படி வைக்கிறது.
ஓ ஓ
அப்போ ஒரு கறிக்குரியதை வைங்க.
ம்.
இல்லை, இப்போ கோயிலில் இல்லாமலா இருக்குது, அதெல்லாம் இப்படி வந்துட்டுது. எல்லாம் பிஸ்னஸ் திட்டம் ஆக்கி ஆக்கி கொண்டு போகிறார்கள்.
அப்படி ஆக்கி கொண்டு வாரார்கள். மற்றது
இல்லாட்டி என்ன ஆண்டு திவசத்துக்கு வருவார் 31 கழிக்கிறதுக்கு, அங்கே தனக்கு ஒரு ஒன்றை தவிர மற்ற எல்லாம் லிஸ்ட்டில் எழுதி கொடுக்குறாரு தானே. இனி அந்த ஒன்றும் வந்து சேரும், அதுவும் வந்து சேரும் சரியா?
ஓ, இப்ப நான் தற்சமயம் ம்,
லிஸ்ட்டில் தனக்கு இதுவும் வேணுமென்ற மாதிரி ஏன்னோட செருப்புல இருந்து இந்த குத்தியில இருந்து என்ன பிடிக்கிற குடையிலேருந்து எல்லாம் லிஸ்ட்டில் வருது ஊரில். இங்கே தெரியும் எனக்கு.
ஊர்ல சொன்னேன் தானே, எங்கட வீட்டை பசுமதி அரிசி வாங்கி தர சொல்லி எழுதி இருந்த துண்டுல.
பாசுமதி அரிசி இத்தனை கிலோ புளி, அதுவும் சிவத்த புளி வாணி, சிவத்த புளி.
ஆ, மற்ற சிவத்த ரெண்டா என்ன படப்புளியா?
அது பழப்புளியில கருப்பும் இருக்கு சிவப்பும் இருக்கு தானே.
ஆ. அட ஆ.
ஓ, இப்ப அரிசி வந்து பழமையா
மற்றது இந்த புளி இருக்குதானே, கொட்டை இல்லாத புளி என்று.
அதுதான் கொட்டை இல்லாத புளி அல்ல, அது வேற.
அது வேற போட்டு படுது இப்ப.
அது அதான் சொன்னேன், குத்தரிசி குடுக்குற இடத்த பாசுமதி அரிசி
பா. ம்.
அப்படி எழுதி அப்படி அந்த லிஸ்டா கொடுத்து விட்டுருந்தேன்.
ம்.
அப்படித்தான் இப்ப என்ன?
நாங்க முந்தி வந்து எதையும் அந்த எங்கட மனம் விரும்பி கொடுக்கறதைத்தான் தச்சனையோ இந்த தட்டத்துல வச்சு கொடுக்கறதோ கொடுக்கறது. இப்ப அவர்கள் லிஸ்டே போட்டுத்தான் தருவினார்.
ஓ, அதோட மனுஷிமாருக்கு தேவையான
சாரி
பட்டு
சாமான்கள்.
சாரி பட்டுச்சுங்க.
பட்டுச்சீலை.
சரி சரி. செல்வி நித்யானந்தன், என்னென்றால் அது இன்றைக்கு பணத்தில தான் எல்லாம் தங்கி இருக்கின்றது தெரியும். கோவில்களிலும் அப்படித்தான் நடக்குது. இப்ப நான் நேற்று அன்றைக்கு போய் எரிச்ச அந்த எள்ளெண்ணெய் அதுக்கு எனக்கு 20 யூரோ முடிஞ்சது.
ஆமா ஆமா,
ஐயட்ட அரிசினை எல்லாத்தோடையும் சேர்ந்து அப்படித்தான் எடுக்கினோம். ஏனண்டா நாங்கள் சட்டி அதுகள் கொண்டு போய் செய்கிறோம், அங்கேயே சட்டி பொட்டலி எண்ணெய் எல்லாம் வாங்கிட்டாங்க.
எல்லாம் வாங்குற.
அப்ப அதுண்ட விலை கூடவா தான் எங்களுக்கு பார்க்கும்போது இருக்குது.
ஆனா அதே இதுல நீங்கள் இப்ப வீட்டுல நின்று ஒரு சின்ன இதுக்குள்ள கொண்டு போய் எரிக்கிறதால என்ன?
எரிக்கலாம், ஆனா அந்த
ஆமா.
புளி தீபத்தை ஏற்றுற கதைங்கோ.
கோயிலுக்கும் நாங்கள் ஒன்று கொடுக்குற மாதிரி அமையும் எல்லாம். எது எது என்ன நிர்வாகத்துல இல்ல, நிர்வாக தேவைக்கும் வேணும் தானே என்று போட்டு நாங்கள் அந்த கோயிலுக்கும்
தீபம் ஏற்றுறது.
அப்படித்தான்.
கொடுக்கறதாக அமையும் என்று போட்டு சரி ஒரு வருஷத்துல 20 யூரோ தானே என்று நினைச்சு பாக்குறோம்.
ஆமா ஆமா
சரியே, அதை கொடுத்துட்டு நாங்க போய் அதில் கதைக்க கூடாது.
ஆமா ஆமா.
இல்ல நான் சொல்றேன், அது எங்கட பொதுவாக ஒரு 10 யூரோ காணும் எல்லாத்துக்கும்.
அதான் அதான்.
ஆனா இப்ப இந்த ஐயருக்கு அரிச்சனைக்கு இப்ப இந்த அது எக்ஸ்ட்ரா.
சரி இருக்கிற நீங்க கொடுங்க. இப்படி நீங்க என்ன நினைக்கிறீங்க?
ஓ ஓ
அவர்கள் எப்போ ஜோதிச்சார்களா இவன் இந்த கஷ்டத்துல வந்து இதில் கும்பிடுறான், இவன்கிட்ட நான் வேண்டாம் மட்டும் சொல்ல மாட்டேன்னு நினைச்சாங்களோ?
ம் இல்ல அவே நெக்காய் நான் காரணம் என்னன்னா வெளிநாட்டுல இருக்கிறார்கள்ட்ட காசு இருக்க
நினைக்கிறதோ? இல்லை இல்லை, இதெல்லாம் சுத்தமாக கேசுகள் சும்மா. நீங்கள் ஒரு அர்ச்சனையில் தான் ஒரு பேப்பர்லாம் வரப்போகுது உங்களுக்கு.
ம்
5 பவுண்டு வந்த பேப்பர்லாம் வருது, 10 பவுண்டு வந்த உங்களுக்கு ஒன்று தங்கம் பச்சை பேப்பரில் 35 வரப்போகிற இல்லை. ஒரே பேப்பர்லாம் வருது. 2 பவுண்ட் அர்ச்சனை, 5 பவுண்ட் அர்ச்சனை, 25 பவுண்ட் அர்ச்சனை. தேவையா இது உங்களுக்கு?
ம்
மற்றது ஒருத்தர் இறந்தவனுக்கு போடுறதுக்கு அங்கே பெருசாக நோட்டு
அதான் அது இப்ப கோயில்களும் எல்லாம் பார்த்தா ஒரு பக்கத்துல வியாபார நிலையங்கள் தான் அப்படி பாக்க
இல்லை, ஒரு கோயிலில் பார்க்குறேன் இறந்த ஆத்மாக்களுக்கான அர்ச்சனை மோட்ச அர்ச்சனை 25 பவுண்ட்ஸாக. எவ்வளவு இதெல்லாம் போடுறதா? ஒருத்தன் ஒரு கஷ்ட நிலையோ இல்லை உள்ளவன் கொடுப்பான், அது இவங்க போடவே தேவையில்லை.
என்ன என்ன அர்ச்சனை வாணி?
மோட்ச அர்ச்சனை, மோட்ச அர்ச்சனை சரியா?
மோட்ச அர்ச்சனை இல்ல. போன முறை நான் மோட்ச அர்ச்சனை செய்ய எல்லா சாமானும் கொண்டே கொடுத்தா ஐயருக்கு ஒரு 5 யூரோ டிக்கெட்டும் எடுத்து கொடுக்க, அந்த டிக்கெட்டு கவுண்டர்ல நிக்கிற பொம்பளை நான் சொல்றா, ஐயோ நான் சும்மா அரிச்சினு தான் உங்களுக்கு 5 யூரோ தந்தேனா, நீங்க மோட்ச அர்ச்சனை செய்யறா 14 ரூபாய் டிக்கெட் எடுக்க வேணுமா?
அப்ப நான் உடனே சொன்னேன், ஐயா 5 யூரோக்கும் ஒன்றைத்தான் சொல்லுவார்.
அப்ப நீங்க கொடுத்துருக்கணும். இப்ப நீங்க சொன்னீங்க நிர்வாகம் எல்லாம் பார்க்க கொடுக்கணும். அப்ப அவர் கேட்காம அவர் 15க்கு நீங்க 20 கொடுத்துருக்கணும்.
ஐயா நான் எல்லாம் முடிச்சா போல அவ கண்டிருக்கிறா. நான் ரேயோட இது கொடுத்தேன் அவக்கு விளாங்க. நான் ஐயாக்கு அரிச்சனை கண்டுதான் கேட்டேன். நான் மோச்ச அரிச்சனை கண்டதுன்னு அது அப்படி எக்ஸ்ட்ராவா கேட்கிறான்றது எனக்கு தெரியாது. நான் புதுக்க போன கோயில். அப்ப நான் என்ன உடனே சொன்னேன், முடிச்சா பிறகு அவ கண்டுட்டு என்ன கூப்பிட்டு கேட்டா, டீச்சர் நீங்க 14 யூரோ இதுக்கு கட்டவ. நான் என்ன கேட்டேன், ஐயர் ஒரே மந்திரம் தான் சொல்ல போறா, ஒரே அர்ச்சனை தான் சொல்ல, என்ன ஏன் 14 யூரோன்னு கேட்டேன் நான் அவ உடனே.
இல்ல நீங்க சொல்லிக்கலாமே நிர்வாகத்தை.
அது வந்து
இப்ப நீங்க நிர்வாகம் சொன்னீங்க.
இல்ல நான் நிர்வாகத்துக்கு நிர்வாகங்கிற பள்ளிக்கூட
நிர்வாகத்தை தான் கேட்கணும். ஏனென்றா நிர்வாகம் தான் இதை இப்ப அவ வந்து வேலைக்கு அதுல நிப்பினான்.
இல்ல இல்ல இப்ப சற்று நேரத்துக்கு முதல் நவலாக என்ன சொன்னவர், நிர்வாக பொறுப்புகள் நிர்வாக செலவுகள் இருக்குமுன்னு சொன்னீங்க. இப்ப
ஓ.
ஓ சட்டிக்கு
அப்ப நீங்க கொடுத்துருக்கலாம் 15க்கு 20 இந்த நிர்வாகத்துக்கு வச்சுக்கொள்ளன்ட்டு.
இல்ல நான் அதுலயே வருதுதான்.
அப்படியாண்டு இல்லை, அந்த பூசை தட்டு 5 போடணும் 5 தான்.
அப்புறம் என்னதுக்கு
அதோட நீங்கள் டிக்கெட் அதுவும் பாருங்க, வேறையா டிக்கெட் வேறு வாங்கணும் நீங்கள்.
இல்ல தட்டும் இல்ல, சும்மா டிக்கெட் எழுதி தெரியணும் அவ்வளவுதான்.
அப்போ அதில் நீங்கள் கொடுக்க போகிறீங்க. மற்றது இப்போ பூசை தட்டு என்னக்களை நீங்கள் 5 பவுன் வைக்கிறீங்க, இங்கே 5 இருக்குது. அதோட உண்மையிலே ஒரு டிக்கெட்டையும் வச்சு கொடுக்கலாம். என்ன நீங்கள் இதுவும் எடுத்து ப்ளஸ் அதுவும் எடுக்கணும், ப்ளஸ் ப்ளஸ்
இல்ல அவ்வளவு சாமானம் ஐயருக்கு தானே. பெரிய தாம்பாளத்துல நாங்கள் அரிசி பருப்பு மரக்கறிகள் சகலதும் வச்சு கொடுக்குறோம். அப்ப அதே பெரிய ஒரு பொருள் இல்லை, அதுக்கே நியாயமான காசு முடிஞ்சது.
ப்ளஸ் பிரச்சனையே இல்லை. அது நாங்கள் என்னன்னு சொல்லுங்க, நாங்கள் எங்களில் பிள்ளைய வச்சுக்கொண்டு நாங்கள் கூட சொல்லலாம்.
ஒரு 60 ரூபாய்க்கு மேல முடிஞ்சது அண்டை வேண்டாம்.
சரி, இப்போ நாங்கள் எங்கே போகிறோம்?
அது என்னண்டா ஒரு நம்பிக்கைக்கு தானே நாங்க செய்யறோம், அவ்வளவுதான். மற்றது இந்த கருத்து என்னென்றால் ஐயாவோட ஒரு நாளை கேட்போம். எனக்கு அந்த திங்கள் சரி வரையில இன்னும் அவரோட வந்து கதைக்கு என்னென்றால் இந்த கும்ப பூசைக்கு ஏன் வைக்க கூடாது என்றதை நான் நினைச்சேன். நான் கும்ப பூசைக்குள்ள இப்ப கோவில்களிலும் அந்த நவதானியத்தின் முளைய போட்டு அந்த கும்பம் செய்வார்கள் தானே. அப்ப அது எள்ளு அங்கு முளைக்கப்படுகிறது, இஞ்சி எள்ளு கருக்கப்படுகிறது. அப்ப ஒரு பக்கத்துல அப்படி நடக்கலாமோ என்ற கேள்வி இல்லை. அப்ப கும்ப பூசை வந்து கல்வி செல்வம் வீரம் வளர வேணும் அந்த குடும்பத்துல என்றுதான் நாங்கள் நினைச்சு கொண்டு கும்பிடுவோம்.
சரி, திங்கக்கிழமை வந்து ஐயா இடம் கேட்டுக்கொள்ளுங்க, இல்லாட்டி எழுதி போடுங்க இதில் உறவுகளுக்குள்ள நான் வாசிக்கிறேன்.
அப்பதான் இல்ல வார திங்கள் நான் நினைக்கிறேன் 10:30 முடிகிறதுக்கு இடையில 5 நிமிஷம் முதல் நான் வேற முயற்சிக்கிறேன்.
சரி, அவர்கிட்ட கேட்டான். நேற்று கேட்ட போல சொன்னார், நான் தான் இந்த கேள்வி கேட்டேன், நான் இந்த நேரம் செய்யலாம் ஐயாண்டு. ஐயா சொன்னால் அதுக்கு இதுக்கும் சம்மந்தம் இல்லை, செய்யலாம் அப்படின்னு சொன்னார்.
இல்ல அது பிசினஸுக்காக செய்யலாம்ன்றது வேறு.
இப்போ எல்லாம் பிஸ்னஸ் தான், எல்லாமே பிஸ்னஸ் தான்.
ஆனா முறைப்படி பார்த்தால் அதுல ஒரு அர்த்தம் இருக்கிற மாதிரி எங்களுக்கு கொண்டு தெரிகிற மாதிரி இருக்கிறபடியா சரி அப்படி என்று விடுவோம் என்று நினைச்சு கொள்ளுறோம்.
சரி, பார்ப்போம்.
ஆமா.
நன்றி நன்றி. சிவதர்ஷினி அவர்கள் வந்துட்டீங்களா? சிவதர்ஷின்ற இந்த சனி பகவான் இருந்தான் இங்கே இல்லை, சனி
வாணி வேற என்ன நிகழ்ச்சி இருக்குது வாணி? நீ
எல்லாமே இருக்குது. சிவதர்ஷினி இருக்குது, வஜிதா இருக்குது.
பஜிதாண்டையா? பஜிதாண்ட
வஜிதா வர ரெடி ஆகுங்க, சிவதர்ஷினி வர முடியும் உங்கடையா? இரண்டா
அப்ப
பஜிதா 1 மணிக்கா அவாண்ட நிகழ்ச்சி?
அண்டைக்கு சுகர் இல்லை.
வாணி இனித்தான் சனி பகவானே ஆரம்பம்.
ம் நன்றி.
நான் கேட்டுக்கிட்டு தான் நான் இருக்கிறேன்.
சரி, ம் அவர் இருக்கிறார்.
அட கடவுளே.
சரி, நன்றி.
நான் இருக்கிறேன்.
சிவதர்ஷினி ரெடி ஆகுங்க.
எனக்கு அதுல உங்களோட அந்த சமயம் உண்மையா தெரியாது. அதை கேட்டுக்கொண்டிருக்கேன்.
நான் நீங்கள் இருங்கோ இருங்க ஈங்கோ இருங்கோ.
நன்றி நன்றி, வணக்கம்.
இங்க.